Allahu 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 Allah.
ஆக அன்பர்களே, நான் தக்வா பத்தி விளங்க சொல்றேன். அப்ப புறம் பேசக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய சட்டம், இது பெருமானாருடைய உபதேசம். எல்லாத்துக்கும் ஈமான் இருக்கா இல்லைங்களா? இருக்கு, ஈமான் இருக்கு. புறம் பேசுறது பாவம், அல்லாஹ் குர்ஆன்ல தடுத்து இருக்கிறான் இல்லைங்களா? குர்ஆன் மேல ஈமான் இருக்குங்க, குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்திலும் ஈமான் இருக்கு, அல்லாஹ் ரசூலுடைய ஒவ்வொரு சட்டத்தின் மேல ஈமான் இருக்கு. ஈமான் வச்சிருக்கோம், நம்பிக்கை வச்சிருக்கிறோம். இது அல்லாஹ்வுடைய உத்தரவு தான், கண்டிப்பா செய்யக்கூடாது இல்லைங்களா? பெருமானாருடைய உத்தரவு இப்படி இருக்கு, இவ்வளவு கேடு கெட்ட பாவம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தெரியுது நமக்கு. அப்ப ஈமான் இருக்கு. என்ன இல்ல சொல்லுங்க எல்லாரும்? புறம் பேசக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னா ஈமான் இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப என்ன இல்ல? ஈமான் இருக்கு, தக்வா இல்லைங்க. தக்வான்னு சொன்னா அந்த ஈமானுக்கு அமல் உடனடியாக என்ன செய்யணும்? அதை விட்டு பண்ணணும். அதுக்கு பேரு தக்வா. அல்லாஹ்வை பயந்து விட்டு பண்ணணும். பாருங்க, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறான். இது இமாம் அப்படி தொழுது வச்சுட்டு வெளியில வர்றாங்க. சண்டை போட்டுக்கிறவன் தாறுமாறா பேசிக்கிறவன்ட்டு யாராச்சும் ஓடி போய் நம்ம மஹல்லாவுடைய இமாம் அவர்கள் வர்றாங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் திட்டிக்கிறது அசரத்து காதுல உழுவுதுன்னு சொல்லிட்டா அவன் அப்பவே நிறுத்திக்கிறான். இந்த அளவுக்கு சமுதாயம் ஒரு மரியாதை வச்சிருக்க தான் செய்து உலமாக்கள். அசரத்து வர்றாங்க, ஆலிம்ஷா வர்றாங்க, நீ திட்டுறது நீ சகோதர முஸ்லீமா இப்படி ஏசுற, அவங்க காதுல உழுவுதுன்னா நிறுத்திக்கிறான். நிறுத்திக்கிட்டாங்களா? சரி. அவன் ரெண்டு பேரும் திட்டிக்கும் போது அல்லாஹ் கேட்கிறாங்கிற ஈமான் அவனுக்கு இருக்கா இல்லையா? அதான் கேள்வி. அவன் ரெண்டு பேரும் ஆபாசமா பேசும்போது நாம திட்டுறது அல்லாஹ் கேட்கிறாங்கிற ஈமான் அந்த மோமினுக்கு முஸ்லீமுக்கு இருக்கா இல்லைங்களா? இருக்கு. அப்ப என்ன கைவிட்டாவன்? தக்குவா. அப்போ நம்ம ஈமான் எல்லா காரியங்களும் இருக்குங்க, தக்குவா இல்லை. அதை வச்சு அந்த ஈமானுடைய அடிப்படையில பயந்து விட்டுற பழக்கம் இல்லை. சரிங்க, அல்லாஹ் பாக்குறாங்கிற ஈமான் எல்லாத்துக்கும் இருக்கா இல்லைங்களா? இருக்கு. இது யாருக்காச்சும் அது இல்லாம இருக்கா? நவுது பில்லாஹி, அப்படி இருக்காது. அல்லாஹ் பாக்குறானா இல்லைங்களா? எவ்வளவு பாப்பான் அல்லாஹ்? அன்பர்களே, அவனுக்கு எதுவும் மறைய முடியுமா? முடியாது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி, நீங்க எல்லாரும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நாம எப்பெல்லாம் அறியாமையினால குற்றம் குறைகள் செஞ்சோமோ, அல்லாஹ் பார்க்க செஞ்சோமோ பார்க்காம செஞ்சோமோ? ஆஹா, அப்ப நாம இப்ப எவ்வளவு வெக்கப்படணும்? அல்லாஹ் பார்க்கறாங்கிற ஈமான் வந்த உடனே இறை அச்சம் வரும். இறை அச்சம் வரும். யா அல்லாஹ், நீ எப்படி பாக்குறேங்கிறது எனக்கு தெரியாம இருந்துச்சு. யதார்த்தமா எல்லாரும் சமுதாயத்துல அல்லாஹ் பாக்குறான் கேட்கிறான்னு சொன்னாங்க, நானும் அப்படி ஈமான் வச்சுக்கிட்டேன். இப்ப உலமாக்கள் அண்டி பழகும் போது நிச்சயமா நீ பாக்குற, நீ உன் பார்வைப்படாத இடம் இல்லை, உனக்கு மறைச்சு எங்கேயும் எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு ரப்பே. அப்படி இருக்க நான் ஒரு குழந்தைக்கு முன்னால் கூட ஒரு பாவம் செய்ய மாட்டேன் ரப்பே, வெக்கப்படுவேனே. மிருகங்களுக்கு முன்னால் கூட பாவம் செய்ய வெக்கப்படுவேனே. யா அல்லாஹ், நீ எப்படி பாக்குறேங்கிற ஞானம் எனக்கு இல்லாதனால எத்தனை பாவங்கள் நீ பார்க்கதான் நான் செஞ்சிருக்கிறேன். அன்பர்களே, உணர்ச்சியில உயிர் போயிடணும்.
அந்த சிந்தனையும் கவலையும் வந்தா மவுத்து வந்துருந்துங்க. குறைந்தபட்சம் நீ அல்லாஹ்வுக்கு பயப்படணும், வெக்கப்படணும். யா அல்லாஹ், நீ பாக்குறேன்னு தெரிஞ்சா நான் செஞ்சிருக்க மாட்டேன் ரப்பு. நீ எப்படி பாக்குறேங்கிறது எனக்கு தெரியாது ரப்பு. யாராகிலும் ஒரு மனுஷன் இடுக்கு வழியா பாக்குறான்டா கூட நான் பாவம் செய்ய மாட்டேன். நீ பார்த்துக்கிட்டே இருக்கிற ரப்பு, நீ பார்க்க நான் பல கோடி பாவங்களை செஞ்சிருக்கேன். இப்ப நீ மன்னிக்கா விட்டா எனக்கு நற்கதி கிடையாது. அல்லாஹ் கருணை காட்டல்ல, அல்லாஹ் மன்னிக்க காத்துக்கிட்டு.
Allahu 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 Allahu.